எப்போ அந்த அந்த பேஷண்ட்டை திரும்ப கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்கும் போதும் சைரனோட தான் போகணும். எப்போ வேணால் போ நிதானமாக போகலான்னா பேஷண்ட்டு குணமாயிட்டார், ஆனால் அவரால் நடக்க முடியாது, அதனால் அவரை அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் வீட்டில் கொண்டு போய் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற நிலைமை இருந்தால், வயோதிகமான பேஷண்ட்டுகள்லாம் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அப்படி தான் கொண்டு போய் வீட்டில் விட்டு விட்டுட்டு வருவாங்க. அப்படி விட்டுட்டு வரக்கூடிய நேரத்தில் வேண்டுமானால் சைரன் இல்லாமல் நார்மலாக போயிட்டு நார்மலாக வரலாம். அப்போது இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக லூசுத்தனமாக பேசிகிட்டு இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு காணொலி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு மேடையில். பேசும்போது கூட்டம் கூடி நிற்கிது. அவர் மேடையிலே சொல்கிறார், எல்லாரும் பாருங்கள், ambulance வருது, வழி விடுங்க, ambulance போகட்டும், ambulance அவசரம், அவங்க முதல்ல போகட்டும், அவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்றாங்க. கூட்டம் மொத்தமும் வழி விடுது, ambulance கடந்து போகுது. இதுதான் அடிப்படை அறிவியல் சிந்தனையும் மனித நேயமும் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ எந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி முரட்டுத்தனமாக பேசி லூசுத்தனமாக நடந்துப்பாங்க அப்படின்னு கேட்டால், அது அதிமுகவோட பாரம்பரியத்திலே உள்ள விஷயந்தான் அது.